Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணலில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 6 வரமிளகா. வரமிளகா வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. என்னோடய வரமிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குங்கிறதுனால நான் 6 வரமிளகா எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா வந்து இந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா செவந்து வரட்டும். அந்த டைம் வந்து வரமிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. முள்ளங்கி சட்னி வந்து ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. முள்ளங்கியை சாம்பார் மட்டும் வைக்காமல் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுடு சாப்பாட்டுக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். செய்யறதும் வந்து இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கப்புறம் இதில் வந்து நான் 2 முள்ளங்கியை வந்து நல்லா திருவி வச்சுருந்தேன். அதை திருவண முள்ளங்கியை சேர்த்துக்கோங்க. சும்மா கொஞ்சோண்டு வந்து சின்ன அளவு புளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அதையும் வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து நம்ம வறுத்து வச்ச கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு அதையும் சேர்த்துக்கிட்டு கூடவே வந்து தேங்காயும் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், இதில் வந்து நல்லா அந்த முள்ளங்கியோட ஸ்மெல் எல்லாமே போகிற அளவுக்கு நல்லாவே வந்து வதக்கிக்கோங்க. நிறைய பேருக்கு முள்ளங்கியோட ஸ்மெல் பிடிக்காது, அதனால் முள்ளங்கியை விரும்பி சாப்பிட மாட்டீங்க. ஆனால் அது நீர்க்காய், அதனால் அதை சாம்பார் வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா முள்ளங்கியில் தான் நம்ம இந்த சட்னி அரைச்சிருக்கோமா அப்படிங்கிறது தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ அந்த வதக்கினதையும் வந்து மிக்சி ஜாரில் கொட்டிக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வாங்க நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு நல்லா வந்து நைஸாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா நைஸாக அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா மர மரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், சூப்பரான முள்ளங்கி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா சுடு சாப்பாட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த சட்னியை போட்டு சாப்பிட்டோன்னா, இது கூட வந்து புளிக்குழம்போ இல்லை ரசமோ தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். அவ்வளோதாங்க, முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thank you friends.